வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. பருவகால மாற்றங்களுக்கு ஏற்ப உணவிற்காகவும் இனப்பெருக்கத்திற்காகவும் கண்டம் விட்டு கண்டம் தாண்டி பறவைகள் செல்வதை வலசை போதல் என்பர். நான் தமிழை உலகம் முழுவதும் சென்று சேர்க்கும் எண்ணத்துடன் என்னுடைய சேனலுக்கு Tamil Valasai என்று பெயரிட்டுள்ளேன். இதில் தமிழும் தமிழ் சார்ந்த கருத்துக்களையும் பதிவிட்டு வருகிறேன். இணைந்திருங்கள் நண்பர்களே, ஒன்றாய் இணைந்து தமிழை உலகமெல்லாம் பரவச் செய்வோம். அருணகிரியார் எழுதிய திருப்புகழில் திருச்செந்தூரில் எழுந்தருளி உலக உயிர்களையெல்லாம் கருணையோடு காத்தருளும் கந்தனை கருணைக்கடலே கந்தா போற்றி என வணங்கி திருச்செந்தூர் முருகன் மேல் பாடப்பட்ட திருப்புகழ் ஒன்று பார்க்கலாம். பாடல்.
விந்ததினூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ, விண்டு விடாமல் உன் பதமேவு விஞ்சையர் போல அடியேனும் வந்து விநாசமுன் களி தீர வன் சிவஞான வடிவாகி, வந்து விநாசமுன் களி தீர வன் சிவஞான வடிவாகி, வன்பதமேறி என் களையார வந்தருள் பாதமலதாராய். எந்த நுலேக செஞ்சுடராகி என் கணிலாடு தழல்வேணி, எந்தையர் தேடும் அன்பர் சகாயர் எங்கள் சுவாமி அருள்பாலா. சுந்தர ஞானமென் குரமாது தன் திருமார்பில் அணைவோனே, சுந்தர ஞானமென் குரமாது தன் திருமார்பில் அணைவோனே, சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேச பெருமாளே. வன்பதமேறி என் களையார வந்தருள் பாதமலதாராய் செந்திலில் மேவு பெருமாளே.
இவ்வுடலானது சுக்கிலத்தில் ஊறி தன் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தது. பின் குழந்தையாகி இளமை பருவம் எய்தி வினைப்பயனை அனுபவித்து அதன் பயனான வாழ்க்கை துணையை அடைந்து வாழ்ந்து விதியின் பயனை அனுபவித்து பின் முதுமை எய்தி இறந்து தீயில் வெந்து பின் அடுத்த பிறவியை தேடி அடைந்து இப்படியான சுழற்சியினால் உலகில் கோடான கோடி மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். வினைகளை முற்றும் அறுக்கின்ற வழியை அறியாததால் இப்படி பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்கி நான் களைத்து போய்விட்டேன். என் களைப்பு நீங்க என் முன்வினைகள் நீங்கும்படியாகவும் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து நான் விடுபடும்படியாகவும் ஞானத்தை எனக்கருள் செய்து ஞானத்தின் கடவுளான முருகானி உன் திருவடிகளை தந்து சிவஞான வடிவை உன்னுடைய அடியார்கள் ஞானிகள் அடைந்தது போல் எனக்கும் உனது திருவடி மலரை தந்தருள்வாயாக என அருணகிரியார் வேண்டுவதாக இப்பாடல் உள்ளது. முருகனுடைய பராக்கிரமம் பற்றி கூறும்போது, எனது உள்ளத்தில் உள்ள ஒரு ஒப்பற்ற செழும் ஜோதியாக விளங்கி என் கண்களில் நடனமாடுகின்ற நெருப்பு நிறமான ஜடாமுடியுடைய எனது தந்தையும் உலக உயிர்களுக்கெல்லாம் தந்தையுமான தம்மை தேடுகின்றவர்களுக்கு அன்பர்களுக்கு உதவுவோரும் எங்கள் இறைவனுமாகிய சிவபெருமான் அருளிய குமாரனே, அழகும் ஞானமும் மென்மையும் உடைய குரமாது வள்ளியம்மையாரின் திருமார்பில் அணைபவனே, அழகு மிகுந்த திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் கந்தனே, தேவேந்திரர்களுக்கு பெருமாளே, பிறப்பு இறப்பில் சுழன்ற என் களைப்பு நீங்க என் வினைகள் தீர உன் சிவஞான வடிவை நான் அடையும்படி உனது திருவடி மலரை தந்தருள்வாயாக என்பதாக இதன் பொருள் உள்ளது. முற்பிறவியில் விஷ்ணு பகவானின் பிள்ளைகளாக அமுதவல்லி, சுந்தரவல்லி இருவரும் இருந்தனர். இருவரும் முருகப்பெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டி அவரை நோக்கி தவம் புரிந்தனர். அத்தவத்தில் மகிழ்ந்த முருகன் அவர்களை திருமணம் செய்து கொள்வதாகவும் வரமளித்தார். அதன்படி அமுதவல்லி தெய்வானையாக தேவலோகத்திலும் சுந்தரவல்லி வள்ளியாக பூமியிலும் பிறந்து முருகனையே இருவரும் மணந்தனர். அதையே சுந்தர ஞான மென்குரமாது என்ற வரிகளின்படி வள்ளியம்மையின் முற்பிறப்பின் பெயரான சுந்தரவல்லி என்பதை குறிப்பிடுகிறார் அருணகிரியார் இப்பாடலில். நாமும் பிறவி சுழற்சியிலிருந்து விடுபட ஞான வடிவமான கந்தனின் தாழ் பற்றுவோம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.